Hi friends, welcome to kurinji.com. அடிக்கிற வெயிலுக்கு சும்மா சில்லுன்னு நன்னாரி சர்பத் குடிக்கலாங்க. இப்போ நம்ம வீட்டிலையே அதை ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் அந்த சிரப்பை. இப்போ நம்ம அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா 25 கிராம் நன்னாரி வேர். இது எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்குங்க இந்த வேர். இதை வாங்கி நீங்கள் அம்மியிலேயோ இல்லை இடிக்கிற கல்லுலேயோ வச்சு சும்மா 2 தட்டு தட்டி எடுத்துக்குங்க. இது மிக்சிலெல்லாம் போட்டால் மையாது, இது நடுவில் ஒரு வேர் மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சும்மா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு நான் 1.5 கிலோ சர்க்கரை எடுத்திருக்கேன். 25 கிராம் நன்னாரி வேருக்கு இந்த 1.5 கிலோ சர்க்கரை வந்து கரெக்டாக இருக்குங்க. அப்போ தான் நம்ம 1/4 டம்ளர் சிரப்பு 3/4 டம்ளர் தண்ணியும் சேர்க்கும்போது நமக்கு ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு இந்த நன்னாரி வேர் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு, அவ்வளோ குளிர்ச்சி இது. இப்போ இந்த 25 கிராம் நன்னாரி வேரையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டி 200 ml தண்ணி ஊற்றி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊற வச்சிடலாங்க. அப்போ தான் இந்த நன்னாரி வேரில் இருக்கிற எசன்ஸ் ஃபுல்லாக நமக்கு அந்த தண்ணியில் இறங்கும். இப்போ மறுநாள் அந்த 1.5 கிலோ சர்க்கரையும் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த 1.5 கிலோ சர்க்கரையும் ஒரு எந்த பாத்திரத்தில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் பாதி அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட நம்ம முதல் நாள் நைட்டு ஊற வச்சு வச்சுருக்க அந்த நன்னாரி வேரையும் அந்த தண்ணியும் அப்படியே சேர்த்துக்குங்க. அப்போ தான் இது நல்லா கொதிக்கும் போது இன்னும் நல்லா அந்த நன்னாரி வேரோட எசன்ஸ் ஃபுல்லாக இந்த சிரப்பில் இறங்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நீங்கள் அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா சர்க்கரை வந்து அடியில் அப்படியே கல் மாதிரி படிஞ்சிரும். இப்போ இது நல்லா கொதி வருது. நல்லா கொதிக்கணும். அப்போ தான் கொதிக்க கொதிக்க தான் இந்த வேரில் இருக்கிற எசன்ஸ் ஃபுல்லாக நமக்கு அந்த சிரப்பில் இறங்கும். இந்த சர்க்கரை தண்ணியும் நமக்கு கலர் மாறும். எப்பயுமே நம்ம ஸ்வீட்ஸ் கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்கறது பழக்கங்க. இப்போ இந்த சிரப்பில் நீங்கள் உப்பு சேர்க்காம குடிக்கும்போது ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரியே இருக்கும். ஒரு 2 பிஞ்சு உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சர்க்கரையை நல்லா தூக்கி கொடுக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா கலர் வந்திருக்கு. இருந்தாலும் இது கூட நம்ம தண்ணி ஊற்றி கலக்கும்போது கொஞ்சம் லைட்டாகிடும். நமக்கு சர்பத் கடையில் குடிக்கிற மாதிரி அந்த கலர் கிடைக்காது. அதனால் நான் 2 பிஞ்ச் அளவுக்கு கேசரி கலர் கலந்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தைங்க ரொம்ப அட்ராக்ட் ஆகி குடிப்பாங்க இதை.
இப்போ இதை நல்லா கொதிக்கணுங்க. கொதித்து நமக்கு சிரப்பு வந்து நல்ல ஒரு பிச்சு பிசுப்பு தன்மை வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுடுங்க. இந்த நீங்கள் நன்னாரி சிரப் செய்யும்போது வீடு ஃபுல்லாக அந்த நன்னாரி வாசனை இருக்குங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வாசனை. இப்போ இதை நல்லா ஆற வச்சிடுங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆறின பிறகு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட சூடே இருக்கக்கூடாது. இப்போ நான் அந்த 1.5 கிலோ சர்க்கரைக்கு 10 எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட போகிறேன். நம்ம எப்போ நமக்கு சர்பத் தேவைப்படுதோ அப்படியே வந்து டம்ளரில் கால் டம்ளர் இந்த சிரப்பை ஊற்றி முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி குடிக்கலாங்க. அந்த நேரத்தில் நம்ம எலுமிச்சம்பழம்லாம் தேடிட்டு இருக்க வேணாம். இப்போ சம்மர் ஆரம்பிச்சிடுத்து. சம்மர் அதிகமாக அதிகமாக, வெயில் அதிகமாக அதிகமாக நமக்கு எலுமிச்சம்பழத்தோட விலைலாம் ரொம்ப கூட போயிடும். ஒரு பழம் 5 ரூபா 6 ரூபா அந்த ரேட்டுக்கு போயிடும். இப்பயே நம்ம கிடைக்கும் போது இந்த மாதிரி புழிஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த பழத்தை மட்டும் ரொம்ப கசக்கி கசக்கி புழிஞ்சிடாதீங்க, ஓரளவுக்கு புழிஞ்சிக்குங்க. இதை நம்ம வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கசக்கி புழிஞ்சிங்கன்னா அதோட கசப்பு தன்மைலாம் இந்த சிரப்பில் இறங்கிடும். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சி நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு சர்பத் கடையில் இருக்கிற மாதிரியே கிடச்சிடுது. இப்போ நமக்கு எப்போ சர்பத் குடிக்கணும்னு தோணுதோ அப்போ இந்த சிரப்பை கால் டம்ளர் ஊற்றிக்குங்க. நம்ம வந்து 1.5 கிலோ சர்க்கரை சேர்த்துருக்கோம். நம்ம கால் டம்ளர் ஊற்றினாலே நமக்கு ஃபுல் டம்ளருக்கும் இந்த இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதை வெல்லத்துலேயும் செய்யலாங்க. இருந்தாலும் ஒரிஜினல் நன்னாரி சர்பத்துக்கு நம்ம சர்க்கரை சேர்த்தாதான் அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதில் முக்கால் டம்ளர் ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கிட்டு நான் வந்து இதை அப்படியே ப்ளெயினாக குடிக்க ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் நன்னாரி விதை கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட கலந்துட்டு பசங்களுக்காக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த வெயிலுக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.